இறைமகன் இயேசு கிறிஸ்துவில் பிரியமுள்ள எனது அன்பு சகோதரிகளே, சகோதரர்களே, உங்கள் அனைவருக்கும் நம் ஆண்டவராக இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்திலே வாழ்த்துக்களையும் வணக்கங்களையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இன்றைய திருப்பாடலை பற்றி என்ன சொல்லலாம் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, கோவிலில் திருப்பவனியை சார்ந்த ஒரு திருப்பாடலாக இருக்கிறது என்று ஒரே வார்த்தையிலே சொல்லி முடித்துவிடலாம். திருப்பவனியை சார்ந்த பாடல் என்று சொல்லி, ஏன் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, அந்த உடன்படிக்கை பேழையை தாவீது அரசர் கோவிலுக்கு கொண்டு வருகிற பொழுது பாடப்பட்ட ஒரு திருப்பாடலாக இருக்கலாம் என்று சொல்லி என்னுடைய பின்னணியை பார்த்து சொல்லுவார்கள். அந்த அளவிற்கு ஒரு முக்கியத்துவம் வாய்ந்த ஒரு திருப்பாடலாக இருக்கிறது. இதனுடைய பின்னணியிலே பார்க்கிற பொழுது, பழைய ஏற்பாட்டிலே எதை சார்ந்து அல்லது எந்த இடத்தை இது குறிக்கிறது என்று சொல்லி பார்க்கிற பொழுது, சாமுவேல் புத்தகம் இரண்டாவது புத்தகம் ஆறாவது அதிகாரம் பன்னிரெண்டு முதல் பத்தொன்பது வரை உள்ள இறை வார்த்தைகளும் இந்த திருப்பாடலும் ஓரளவுக்கு தொடர்புடைய திருப்பாடலாக இருக்கிறது என்று சொல்லுவார்கள். எனவேதான் திருப்பவனியை பவனியாக வருகிற பொழுது பாடுகிற ஒரு திருப்பாடல். அதிலும் சிறப்பாக ஒரு சில வார்த்தைகளை தியானிக்க அழைப்பு கொடுக்கிறேன். அதில் முக்கியமாக கோவிலுக்கு ஏறி செல்லுதல், அவருடைய வாயில் படிகளை திறந்து திறக்கப்படல் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, அந்த கோவிலுக்கு ஏன் வர வேண்டும், அவருடைய வாயில் படிகள் ஏறி வருகிற பொழுது அதனுடைய வாயில் நிலை எதற்கு திறந்திருக்க வேண்டும், நாம் உள்ளே சென்று யாரை சந்திக்க இருக்கிறோம் என்பதை இது தெளிவாக சுட்டி காட்டுகிற திருப்பாடலாக இருக்கிறது. அப்படி அவர்கள் திறக்கப்பட்ட வாயில் வழியாக உள்ளே செல்கிற பொழுது அங்கே யாரை பார்க்கிறார்கள் என்று சொன்னால், படைப்பு என்று சொல்லி அந்த ஒரே ஒரு வார்த்தை, படைத்தவரை பார்க்கிறார்கள். அங்கே படைத்தவருடைய பிரசன்னத்தை முழுமையாக உணர்ந்து கொள்ளக்கூடிய ஒரு இடமாக அந்த திருக்கோவில் அல்லது அந்த திருப்பவனியானது இடம்பெறுகிறது என்பதை இது தெளிவாக சுட்டி காட்டுகிறது. ஏன் அந்த படைப்பு என்று சொல்லி பார்க்கிற பொழுது, ஆண்டவருக்கு அனைத்தும் சொந்தம், ஆண்டவர் அனைத்திற்கும் அடிப்படையாக இருக்கிறார் என்பதையே இந்த திருப்பாடலின் ஆசிரியர் தெளிவாக சுட்டி காட்டுகிறார். அந்த படைப்பு என்கிற ஒரே வார்த்தையிலே இத்தனை அர்த்தங்கள் அடங்கி இருக்கிறது என்பதை நாம் என்றைக்கும் மறந்துவிடக்கூடாது. இரண்டாவதாக, அப்படி படைக்கப்பட்டவை யாருக்கு உரியதா என்று சொல்லி பார்க்கிற பொழுது, அந்த இஸ்ரேல் ஜனங்களுக்கு உரியதாக இருக்கிறது. அப்படி அந்த இஸ்ரேல் ஜனங்கள் படைத்தவரை பார்க்கிற பொழுது ஒரு சில காரியங்களை எல்லாம் பின்னணியாக அவர்கள் சொன்னார்கள். ஏன் என்று சொல்லி பார்க்கிற பொழுது, இந்த கடல்கள் மீது அதை நிலைநாட்டினார் என்று சொல்லி அந்த இஸ்ரேல் மக்கள் சொல்லுவார்கள். அப்படி இன்றைய நாளிலே இந்த திருப்பாடல் மிக அருமையாக சொல்கிறது, உலகின் கீழ்கடலில் தூண்களால் தாங்கி பிடிக்கிறது, நிலமானது தூண்களால் தாங்கி பிடிக்கப்பட்டிருக்கிறது என்று சொல்லி அந்த இஸ்ரேல் ஜனங்கள் நம்பினார்கள். கீழ்கடல், கடல் என்று சொல்லவில்லை, கீழ்கடலிலே எந்த அளவிற்கு அடியாழம் இருக்கிறதோ, நாம் சென்று பார்க்க முடியாத, இன்றைய வரைக்கும் அறிவிலால் கூட செல்ல முடியாத ஒரு இடமாக இருக்கிறது. அந்த இடத்திலே தூண்களை அமைத்து ஆண்டவர் பாதுகாக்கிறார் என்று சொல்லி இந்த இஸ்ரேல் ஜனங்கள் நம்பினார்கள். ஆம், அப்படி கீழ்கடலிலிருந்து அவர்கள் மேலே எழும்பி வருகிற இடம் சீயோன் மலையாக இருக்கிறது. ஏன் அந்த உயரத்திற்கு, அடிபாதாளத்திலிருந்து உயரத்திற்கு அவர்கள் செல்ல வேண்டும் என்று சொல்லி பார்க்கிற பொழுது உடன்படிக்கை பேழை உறைவிடம் அதுதான். ஆண்டவருடைய பிரசன்னம் அங்கு இருப்பதாக அந்த இஸ்ரேல் ஜனங்கள் நம்பினார்கள். எனவேதான் அந்த சீயோன் மலைக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கிறார்கள். அந்த உடன்படிக்கை பேழை பாதுகாக்கப்பட்டது. அந்த உடன்படிக்கை ஆண்டவருடைய பிரசன்னத்தை சந்திக்க, ஆண்டவரை முகமுகமாய் தரிசிக்க, ஆண்டவரோடு பேச அவர்கள் ஏறி சென்ற இடம் மலைகளாக இருக்கிறது. எனவேதான் அது சீயோன் மலைக்கு அவ்வளவு முக்கியத்துவம் கொடுக்கப்படுகிறது. அப்படி அவர்கள் அந்த உறைவிடத்திற்கு முக்கியத்துவம் கொடுக்க காரணம் ஆண்டவருடைய பிரசன்னம். எல்லா இடத்திலும் நம்ம ஆண்டவருடைய பிரசன்னத்தை பார்க்கலாம். இருந்த பொழுதிலும் அந்த கோவில் அல்லது உயரமான இடம் என்று சொல்கிற பொழுது உண்மையிலேயே நம்முடைய பிரசன்னத்தை உணர்கிற இடமாக, நம்முடைய உடல்கள் சிலிர்க்கிற இடமாக இருக்கிறது என்று சொன்னால் அது திருக்கோவிலாக இருக்கிறது என்பதை நாம் என்றைக்கும் மறந்துவிடக்கூடாது. அடுத்ததாக திருவழிபாட்டில் பங்கு பெறுதல், நேரடியாக மலை மீது ஏறி செல்லுதல், வரிசையாக செல்லுதல், ஆண்டவரை புகழ்ந்து கொண்டு செல்லுதல் என்று சொல்லி இந்த திருவழிபாட்டில் பங்கெடுக்க வேண்டும் என்பதை இது சுட்டி காட்டுகிறது. எனவே தான் அந்த இஸ்ரேல் ஜனங்கள் அந்த வழிபாட்டிற்கு முக்கியத்துவம் கொடுத்தார்கள். அந்த லேவிய குருக்கள் அதை அவர்கள் சரிவர செய்தார்கள். நாமும் திருவழிபாட்டிலே அப்படி அந்த ப்ரொசஷனாக நடந்து வருகிற பொழுது, வரிசையாக நடந்து வருகிற பொழுது ஆண்டவருடைய பிரசன்னத்தை உணர்ந்து கொள்ளுகிற விதமாக நாம் ஒவ்வொன்றையும் பாடி ஜெபிக்கிறோம் என்பதை எந்த நாளிலும் நாம் மறந்துவிடக்கூடாது. மலை மீது ஏறுகிறோம் என்று சொன்னால் திருப்பீடமானது புதிய சீயோன் மலையாக இருக்கிறது என்பதை நாம் எந்த சூழ்நிலையிலும் மறந்துவிடக்கூடாது. இறுதியாக குற்றமற்ற நிலை, கரைப்படாத கைகள், மாசற்ற உள்ளம், இதுதான் ஆண்டவர் மலை மீது ஏறி செல்ல ஒரே ஒரு தகுதியாக இருக்கிறது. குற்றமற்ற நிலை, கரைப்படாத கைகள். நாம் சோப் போட்டு தாராளமாக கை கழுவிக்கலாம், எது வேணாலும் செய்யலாம். ஆனால் படிந்திருக்கிற கரையானது, பாவக்கரையானது எந்த நாளிலும் நீங்காது. பாவத்தை அறிக்கையிட்டால் மட்டுமே அது நீங்கும். அதுதான் குற்றமற்ற நிலையாக இருக்கிறது. அப்போ நாம் குற்றங்கள் செய்வதை கொஞ்சம் கொஞ்சமாக குறைத்து கொண்டு நிறுத்திவிட வேண்டும். அப்படி நிறுத்துகிற பொழுது நாம் உண்மையிலேயே அடுத்த நிலைக்கு ஏறி வருவோம். ஆண்டவர் நம்மை உயர்த்துவார் என்பதை நாம் மறந்துவிடக்கூடாது. அந்த உடன்படிக்கை பேழையை தாவீது கொண்டு வருகிற பொழுது எந்த அளவிற்கு மகிழ்ச்சியோடு வந்தார் என்பதை சிந்தித்து பார்ப்போம். கோவிலிலே திருப்பவனியாக வருகிற பொழுது நாம் எந்த அளவிற்கு மகிழ்ச்சியோடு வருகிறோம். ஆண்டவரை சந்திக்கிறோம். ஆண்டவர் எழுந்து வர இருக்கிறார், ஆண்டவர் நம்மோடு பேச இருக்கிறார், ஆண்டவர் நம்மை ஆசீர்வதிக்கிறார் என்று சொல்லி சிந்திக்கிறோமா என்று சொல்லி நினைத்து பார்ப்போம். ஜெபம்.
எங்களை எந்நாளும் அன்பாய் காத்து நேசித்து வழி நடத்தி வந்து கொண்டிருக்கிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இதோ இந்த காலை வேளையிலே உம்மை போற்றுகிறோம், புகழ்கின்றோம், ஆராதிக்கிறோம், நன்றி செலுத்துகிறோம். இதோ நாங்கள் உம்முடைய திருக்கோவிலுடைய வாயில் படிகளை மிதித்து திறக்கப்பட்ட கதவுகள் வழியாக நாங்கள் உள்ளே வந்து உம்முடைய பிரசன்னத்தை உணர்கிற பொழுது எங்கள் உடல் முழுவதுமாக அந்த பிரசன்னம் நிறைந்திருப்பதாக. இந்த நாள் முழுவதுமாக உம்முடைய பிரசன்னத்திலே நாங்கள் வாழ்கிற மக்களாக வாழ்கிற ஆற்றலை பொழிந்து ஆசீர்வதித்து வழிநடத்துவீராக. எங்கள் ஜெபம் கேளும் ஜீவனுள்ள நல்ல பிதாவே, ஆமென்.